அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள் அமைந்துள்ள ACT கல்லூரியில் படித்து வந்த மாணவர் தூக்கிட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கதிரவன் வழங்கிட கேட்கலாம். கதிரவன், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் செயல்படக்கூடிய அழகப்பா கல்லூரி மாணவர் சபரீசன் என்பவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். பேச்சுலர் ஆஃப் லெதர் டெக்னாலஜி இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். நாமக்கலை சேர்ந்தவர். கடந்த 10 நாட்களாக சக மாணவரிடம் தனக்கு இங்கு படிக்க விருப்பமில்லை என்று கூறியதாக போலீசார் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் அந்த வளாகத்தில் இருக்கக்கூடிய விடுதியில தூக்கிட்ட நிலையில தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். உடலை கைப்பற்றி தற்போது கூட்டுறவு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். தனக்கு சொந்த ஊரை விட்டு இங்கு படிக்க விருப்பமில்லை எனவும் கடந்த 10 நாட்களாக சக மாணவரிடம் இது குறித்து அவர் கூறி வந்த நிலையில மன உளைச்சலில் இருந்தவர் தற்போது தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருப்பதும் விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. அவரது உடலை கைப்பற்றி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். நாமக்கல்லில் இருக்கக்கூடிய ஒரு பெற்றோருக்கும் தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர் விசாரணை பின்பு முழுமையான காரணங்கள் வெளியிடப்படும் என்றும் காவல்துறை தரப்பால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்கொலை கடிதங்கள் ஏதாவது எழுதி வைத்திருக்கிறாரா அல்லது பெற்றோருக்கு தகவல் ஏதாவது தெரிவித்திருக்கிறாரா என்ற கோணத்தில் விசாரணை நடைபெற்று அவர் செல்போன் ஆய்வு செய்யும் பணியில் ஈடுபட்டிருப்பதாகவும் காவல்துறை தரப்பால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கதிரவன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.